அதை பிடிங்கப்பா. இப்ப விசுவாசிகளாக நாம நல்லா அறிஞ்சிருக்கணும் எது நரி. இன்னைக்கு சிலர் நரியோடய விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஆட்டு தோலை போத்துக்கிட்டு நரிகள் உள்ள வந்து ஆலயத்துக்குள்ள வந்து செ- செடியை கெடுத்துறான், கனியை கெடுத்துறான். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டு. அதை பிடிங்க. தோட்டம் வளரணும்னு சொன்னா, தோட்டம் செழிக்கணும்னா, ஒரு போதகன், ஒரு விசுவாசிங்க யார்கிட்ட கவனமா இருக்கணும்னு சொன்னா தந்திரமா நடக்கும். பவுல் சொல்லுவாரு, நாங்க தந்திரமா நடக்கல. நீங்க தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் முதல் ரெண்டு வசனங்களை வாசித்து பாருங்க.
இப்படிப்பட்ட ஊழியத்தை உடையவர்களாகிய நாங்கள்
ஆ எப்படிப்பட்ட ஊழியம்? நீங்க இப்படிப்பட்ட ஊழியம்னு சொன்னா நீங்க வீட்டில் போய் அதுக்கு முந்தின அதிகாரத்தை வாசித்து பாருங்க. மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். நம்ம ஊழியம் என்ன ஊழியம்னா ச- மறுரூபப்படுகிற ஊழியம். ஒவ்வொரு நாளும் மகிமையின் மேல் மகிமை அடைந்தாலும், இன்னொரு விதமா சொன்னா வளர்ச்சியின் மேல வளர்றோம், வளருகிற ஒரு ஊழியம். மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிற ஒரு ஊழியத்தை நாம பெற்றிருக்கிறோம். ஆ, வாசிங்க.
நாங்கள் இரக்கம் பெற்றிருப்பதால் சோர்ந்து போகிறதில்லை.
ஆ இப்படிப்பட்ட ஊழியத்தை நாம் பெற்றிருக்கிறபடியினால் ஆ
சோர்ந்து போகிறதில்லை.
சோர்ந்து போகிறதில்லை.
வெட்கமான அந்தரங்க காரியங்களை
பாருங்க, அங்க மிக முக்கியமா பாருங்க, மறுரூபப்படுகிறோம் என்று அங்க எழுதிட்டு கீழே எழுதுறாரு, இப்படிப்பட்ட ஊழியத்தை நாம் பெற்றிருக்கிறபடி உடையவர்களாகிய நாங்கள் இரக்கம் பெற்றிருக்கிறதுனால சோர்ந்து போகிறதில்ல. நாங்க என்ன செய்கிறோம்னு கேட்டீங்கன்னா, வெட்கமான அந்தரங்க காரியங்களை நாங்கள் வெறுத்து.
வெட்கமான அந்தரங்க காரியங்களை நாங்கள் வெறுத்து தந்திரமாய் நடவாமலும்.
ரெண்டு காரியம் மிக முக்கியம். ஒண்ணு, வெட்கமான அந்தரங்க காரியம். அந்தரங்கத்தில் நம்முடைய காரியம் வெட்ககரமா இருக்கக்கூடாது. நம்முடைய அந்தரங்க வாழ்க்கை மறுரூபப்படுகிற ஒரு ஊழியத்தை செய்கிறவன், மறுரூபப்படுகிறேன்னு சொல்றவன் அந்தரங்கத்தில் ஜாக்கிரதையா இருக்கணும். அந்தரங்க வாழ்க்கையில வெட்கமான அந்தரங்க காரியம், அந்தரங்க காரியங்கள் வெட்கப்பட்டு போயிடக்கூடாது. அந்தரங்கத்துல கவனமா இருக்கணும். வெளியே நம்ம வேஷக்காரர்களா இருக்கக்கூடாது. அந்தரங்கத்தில் உள்ள வெட்கமான காரியங்களை நாங்கள் வெறுத்து நாங்க எப்படி நடக்கலைன்னு சொன்னா தந்திரமா நடக்கல.
தந்திரமாய் நடவா
அப்ப மறுரூபத்துக்கு தடை என்னன்னு கேட்டீங்கன்னா அந்தரங்கமும் தந்திரமும்.
தந்திரங்களை வெறுத்து வேத வசனத்தை நாங்க புரட்டல, புரட்டாம சத்தியத்தை வெளிப்படுத்துகிறோம். அப்ப சத்தியத்தை ஒரு மனுஷன் வெளிப்படுத்தணுமானா அவன் யாரா இருக்கணுமானா அந்தரங்கத்துல கவனம் உள்ளவனா இருக்கணும். அந்தரங்க வாழ்க்கை கரெக்டா இருக்கணும். அந்தரங்கத்திலே பார்க்கிற உன் பிதா என்று சொல்லியிருக்கு. ஆண்டவர் நம்ம எந்த வாழ்க்கையை பார்க்கிறாருன்னா நம்முடைய சீக்ரெட் லைஃப், நம்முடைய அந்தரங்க வாழ்க்கை வெட்கப்படும்படி இருக்கக்கூடாது. இன்றைக்கு சிலர் வந்து அந்தரங்க வாழ்க்கை சரியில்லை, வெளியரங்க வாழ்க்கை வந்து வேஷமான வாழ்க்கைகள், வேஷமான வாழ்க்கையை போட்டு ஜனங்களை ஏமாற்றுறாங்க. ஆனா ஆண்டவர் ஏமாற போறதில்லை. அந்தரங்கமான வாழ்க்கையை நாங்கள் நடவாமலும் தந்திரமாய் நட வெறுக்கிற அந்த வாழ்க்கையை நான் சொல்ல, நம்முடைய எப்போதுமே நாம கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம், நம்முடைய யோபு சொல்வார், என்னுடைய வாயின் வார்த்தைகள் இருதயத்தின் உண்மைக்கு ஒத்திருக்கும்னு சொன்னார். வார்த்தை எப்படி இருக்கணும்னா, இருதயத்துல வந்து நயவஞ்சகமான வார்த்தைகளை பேசி பழகக்கூடாது. இருதயத்துல ஒருத்தன் மேல வருத்தத்தை வச்சுக்கிட்டு அவனை லவ் பண்ற மாதிரி நேசிக்கிற மாதிரி நயவஞ்சகம் பேசக்கூடாது. வருத்தம் இருக்கா கிளியர் பண்ணிக்கணும். வந்து அப்படியே மயக்கிற மாதிரி ஏமாத்துற மாதிரி காரியம் சாதிக்கிறதுக்கு தந்திரமா பேசி காரியங்களை சாதிப்போமானால் தேவன் அதை அருவருக்கிறார். ஆண்டவர் வந்து வெள்ளையடிக்கப்பட்ட கல்றன்னா கல்றன்னு தான் சொன்னாரு. பரிசேயனை பார்த்துட்டு நீ பரிசேயனை சொன்னு அவனை பூசி மெழுகுனாரா? எவனையும் மெழுகல. சத்தியம்னா சத்தியம்னா சத்தியம்தான். இதுக்கு பூசுறது, இதுக்கு மழுப்புறது, இதுக்கு மெழுகிறது, இதுக்கு வெள்ளடிக்கிறதெல்லாம் அதெல்லாம் ஆண்டவர் செய்யலை. தன்னுடைய ஜீவனே அதனால போச்சு. அப்போஸ்தலன் யோவான் ஸ்நானகன் வந்து ராஜாவுடைய ராஜா வந்து தன்னுடைய மனைவி தள்ளிட்டு இன்னொரு மனைவி எடுத்துடலாம்னு சொல்லி பூசிக்கிட்டு இல்லை அவன். நீ செய்யற தவறு, ராஜாவாச்சே, ஐயோ அவர்கிட்ட போய் எப்படி பேசிடுறது அப்படின்னு அவன் நிக்கல. சத்தியம் சத்தியம்தான், உண்மை உண்மைதான். அதுக்கு தலையே போயிடுச்சு, பரவாயில்ல. பொய் சொல்லி ஏமாத்தி நீண்ட காலம் வாழ் நீண்ட காலம் ஊழியம் செய்யறதை காட்டிலும் உண்மையா ஊழிஞ்சு சீக்கிரமா முடிஞ்சிடுறது ரொம்ப நல்லது. தந்திரமான வார்த்தைகளை பேசி பழகவே கூடாது. நம்ம அந்த வாழ்க்கைக்குள்ளே வரக்கூடாது. வெட்கமான அந்தரங்க காரியங்கள், நம்முடைய அந்தரங்க வாழ்க்கையில வெட்ககரமான காரியங்கள் நம்ம இருக்குமானால் நிச்சயமாக நாம் என்ன செய்ய முடியாது, மறுரூபம் அடைய முடியாது. வேணுமானா பெரிய ஆளா இருக்கலாம், பாஸ்டரா இருக்கலாம், பெரிய சபை இருக்கலாம், என்னெல்லாமோ இருக்கலாம், மறுரூபம் அடைய முடியாது.
மறுரூபம் அடையணுமானா நம்முடைய வெட்கமான அந்தரங்க வாழ்க்கை, நம்ம அந்தரங்க வாழ்க்கை வெட்கப்படும்படி இருக்கக்கூடாது. வாழ்க்கையில தந்திரமான வார்த்தை இருக்க இருக்குமானா சத்தியமா மறுரூபம் அடைய முடியாது. நாம என்ன ஊழியம் பெற்றிருக்கிறோம்னு சொன்னா, ஏதோ ஐம்பது வருஷம் கிறிஸ்தவனா இருந்து வீடு வாங்குறதுக்கும் குதிரை வாங்குறதுக்கும் கழுதை வாங்குறதுக்கும் ஆசீர்வாதம் சம்பாதி கிறிஸ்தவங்களை நாம இல்லை. நம்ம ஏன் கிறிஸ்தவன் ஆனோன்னு சொன்னா, நம்முடைய வளர்ச்சி வளர்ந்து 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 நாம மறுரூபமாகி நம்முடைய ஆண்டவரோடு இருக்கிறக்காக நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்தவங்களா இருக்கிற காரணமே அதுதான். அந்த நோக்கம் நிறைவேற வேணுமானா நம்முடைய அந்தரங்கத்துல நம்ம உண்மை உள்ளவங்களா இருக்கணும். தந்திரமான வார்த்தைகள், தந்திரமான இடைப்பாடுகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கவே கூடாது. அதனால தான் இயேசு சொன்னார், உள்ளத உள்ளதுன்னு சொல்லுங்க, இல்லையா இல்லைன்னு சொல்லுங்க. இதுக்கு மேல பேசுவீங்கன்னு சொன்னா தீமையா இருக்கும். எஸ் ஆர் நோ, உள்ளது உள்ளது, ஆமா இல்லை. இதை வளைச்சி மெழுகி பூசி அதை தந்திரமா நீ பேச ஆரம்பிப்பேன்னா வலையில சிக்கிக்குவே, தீமையில முடிஞ்சிடும். கிறிஸ்தவ ஜீவியம் என்று சொல்லுகிறது உள்ளத உள்ளதுன்னு சொல்லு. பவுல் சொன்னாரு, நான் சத்தியத்தை சொன்னதுனால சத்துருவாயிட்டேன பரவாயில்லையே, சத்துருவா தானே ஆயி சத்தியத்தை சொல்லி சத்துருவாயிட்டா பரவாயில்லை. நீ சத்தியத்தை மூடி ம நண்பனா இருக்கிறத காட்டிலும் சத்தியத்தை சொல்லி சத்துருவாயிட்டா பரவாயில்லை. சத்தியம் சத்தியம் தானே, உண்மை உண்மை தானே.